அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். உங்கள் ஜாதகத்தில் அறிவனின் நிலை அப்படிங்கிற டாபிக்ல நம்ம பேசலாம். அறிவன்னா யாரு சார் அப்படின்னு நீங்க கேட்கறது புரியுது. கண்டிப்பா அறிவன்கிற ஒரு கிரகம் இருக்கு. அந்த கிரகம் வேற எதுவும் இல்லை, புதன். புதனுக்கு இன்னொரு பேரு தான் அறிவன். அப்போ ஒரு ஜாதகத்துல அறிவன் அப்படின்னு சொல்லப்படுகின்ற அந்த புதன் கிரகம் எந்த நிலையில இருக்குன்னு பார்க்கணும். எந்த நிலைன்னா எப்படி, அந்த கிரகம் ஆட்சியா இருக்கா, உச்சமா இருக்கா, மூல திரிகோணமா இருக்கா, நட்பு வீட்டில் இருக்கா, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஏன் அப்படி பார்க்கணும் அப்படின்னா, இந்த வாக்குக்காரகன் வந்து புதன். அந்த வாக்குக்காரகன் புதன் ஒரு நல்ல நிலையில் இருந்தால் மட்டுமே ஜாதகருக்கு மதிப்பு மரியாதை கண்டிப்பா கிடைக்கும். ஜாதகர் சொல்ற சொல்லுக்கு மதிப்பு கிடைக்கிறது, கௌரவம் கிடைக்கிறது, அந்தஸ்து கிடைக்கிறது, இதெல்லாமே புதனுடைய நிலையை பொறுத்து தான். அப்போ ஒரு மனிதனுடைய பேச்சுக்கு மரியாதை இருந்தா தான் சொசைட்டியில அவருக்கு எந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அப்ப எந்த ஒரு ஜாதகத்திலுமே புதன் கெடக்கூடாது அப்படிங்கிறது முதல் பாயிண்ட். ஏன்னு கேட்டா, வாக்குக்காரகன் புதன், படிப்புக்காரகன் புதன். ஒரு மனிதனுக்கு பேச்சுக்கும் மதிப்பு இல்லை, படித்த படிப்புக்கும் மதிப்பு இல்லைன்னா அவர் எப்படி வாழ்றது? அப்ப இப்போ உதாரணத்துக்கு துலா லக்னம் எடுத்துக்கோங்க. துலா லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல சந்திரன், ஆறாம் இடத்துல புதன், துலாத்துக்கு பன்னெண்டாம் இடமான கன்னி ராசியில செவ்வாயும் சனி பகவானும் இருக்காங்க. இப்போ இதை வச்சு அந்த ஜாதகனுடைய படிப்பை நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னு கேட்டா, படிப்பு அப்படிங்கிறத ரெண்டாம் ஆரம்ப கல்விங்கிறது ரெண்டாம் பாவம். அந்த ரெண்டாம் பாவத்துல ஒரு நீச கிரகம் இருக்கு. அந்த ரெண்டாம் அதிபதி லக்னத்துக்கு பன்னெண்டுக்கு போயிட்டார். ஓகேங்களா? அப்ப இவருக்கு கல்வியால் சிறப்பில்லைன்னு பார்த்தோன்னே முடிவுக்கு வந்துடலாம். இது மட்டும் இல்லாம ஆரம்ப கல்வியும் சரியில்லை, மொத்தமா கல்வியே சரியில்லை. காரணம் என்னன்னா, செவ்வாயும் சனியும் சேர்ந்து புதனை பார்க்குது. அப்ப புதன் மேலும் பலவீனப்பட்டு போய்விட்டார். அப்ப இந்த அமைப்பு ஒரு ஜாதகத்துல இருந்துச்சுன்னா அந்த ஜாதகருக்கு பேச்சுக்கும் மதிப்பு இருக்காது, படித்த படிப்புக்கும் மதிப்பு இருக்காது, படிப்பால் பலனில்லை அப்படின்னு ஒரே வார்த்தையில நம்ம சொல்லிடலாம். இது மட்டும் போதுமா சார் அப்படின்னா, ஒரு ஜாதகத்துல மேசத்துல சனி பகவான், ரிஷபத்துல புத பகவான், மிதுனத்துல ராகு பகவான் இருக்காருன்னு வச்சுங்க. இந்த ஒரு அமைப்பு நல்லதா கெட்டதான்னு கேட்டா இதுவும் கெட்ட அமைப்பு தான். காரணம் என்னன்னா, பாவகர்த்தரி யோகம். புதனுக்கு இருவரமும் பாவ கிரகங்கள் இருக்கனால இந்த அமைப்புடையவரும் கல்வி கேள்வியால் பெரிய அளவுக்கு ஜெயிக்க முடியாது அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். அப்ப புதன் எப்ப சப்போர்ட் பண்ணுவாரு? இப்ப புதனுக்கு முன்னாடி குரு இருக்காரு, புதனுக்கு பின்னாடி சுக்கிரன் இருக்காருன்னா இது சுபகர்த்தரி. இந்த அமைப்புடைய ஜாதகருக்கு வந்து கல்வி கேள்வியில மிகப்பெரிய அறிவு, ஞானம், செல்வாக்கு இதெல்லாம் கிடைக்கும். புதன் எப்பொழுதுமே பாவ கிரக சேர்க்கையில இருக்கக்கூடாது, பாவ கர்த்தரி யோகத்துல இருக்கக்கூடாது. புதன் எப்பவுமே நீசமோ அஸ்தங்கமோ வக்ரமோ திரிசூனியமோ பாதகமோ இல்லாம இருக்கணும். புதனோட சூரியனும் குருவும் சேர்ந்திருந்தா அது பிரமாதமான அமைப்பு. இந்த அமைப்புடையவர்கள் கல்வி கேள்வியில ஒரு உச்சத்தை தொடுவார்கள் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிடலாம். ஆக ஒரு ஜாதகத்துல புதன் எந்த அளவுக்கு இருக்காரோ அந்த நிலையை பொறுத்து தான் ஜாதகருக்கு பேச்சுல மரியாதை, படிப்புல மரியாதை, சொசைட்டியில ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறது எல்லாமே புதனுடைய நிலையை வச்சுதான். புதன் நல்லா இருந்தா மட்டும்தான் அந்த ஜாதகருடைய சிந்தனை, புத்தி கூர்மை தெளிவா இருக்கும்.
புதன் வலுவாக இருந்துட்டா அந்த ஜாதகர் பார்க்கறதுக்கே ரொம்ப இளமையாக இருப்பார். ஆக உங்க ஜாதகத்தில் அறிவனின் நிலை எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்து தான் சமுதாயத்தில் ஒரு ஜாதகருக்கு செல்வாக்கு உண்டு என்பது பொதுவான தகவல். இது எல்லாமே காமன் கான்செப்ட் தான், பொதுவான தகவல் தான். ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து முற்றிலுமாக பலன் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. நன்றி, வணக்கம்.